Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா டிஸ்ட்ரிக்டில் இருக்க ramakkalmedu அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kuravan kurathi சிலை தான் அங்கே வந்து ரொம்ப பிரபலமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. ஸோ அந்த Kuravan குரத்தியோட சிலையை பார்க்கறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, Moonar டு thekkady போகிற வழியில் தான் இந்த Kuravan kurathi சிலை இருக்குது. நீங்கள் வந்து Moonar லேருந்து thekkady வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ச சென்டரில் இந்த ஒரு பிளேஸ் இருக்கும். Kuravan kurathi சிலை ரொம்ப பிரபலம் பிரம்மாண்டமான சிலைன்னே சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இந்த Kuravan kurathi சிலை வந்து பார்த்திங்கன்னா எதை வந்து நினைவு பண்ணுது, இது பயங்கரமான வந்து என்ன சொல்கிறது ஒரு நினைவு சின்னமாக, அதுவும் முக்கியமாக ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்புனே சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்த சிலைக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவும் தமிழ்நாட்டிலையும் பார்த்திங்கன்னா ரெண்டுத்துடைய சங்ககால இலக்கியத்தை வந்து இது குறிப்பிடுறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா. இதோடைய என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பர் பர்சனுக்கு இருபத்தஞ்சி, குழந்தைங்களுக்கு பதினஞ்சு ரூபா தான். பயங்கரமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் சொல்லலாம். இங்கே ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று Kuravan kurathi சிலை, இன்னொன்று வந்து மரத்த மேலே ஒரு கழுகு வந்து அதோடய வாயில் ஒரு இறை வச்சுட்டு இருக்க மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் போனீங்கன்னா தெரியும். ஏன்னா இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கும் சரி பயங்கரமாக காற்று வேறு, அரௌண்ட் ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று எப்போவுமே அடிச்சுட்டே இருக்கும். இந்த இதையும் பார்க்கலாம், Kuravan kurathi சிலையும் நீங்கள் இங்கே போனால் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த Kuravan kurathi சிலை அந்த ஸ்டாச்சுவோட இருந்து நீங்கள் பார்க்கும்போது கீழே அப்படியே இருக்க நம்ம தேனி, கம்பம், கோம்பை இந்த ஊரெல்லாம் வந்து நீங்கள் இங்கேருந்தே நீங்கள் பார்க்கலாம். போடி நாயக்கனூர் வரையும் கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து செம அமேசிங்காக அவ்வளோ ஹைட்டில் இருக்கும். அரௌண்ட் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு அடி ஃபீட்டில் மூவாயிரத்தி ஐநூறு அடியில் வந்து இந்த மலை வந்து அவ்வளோ ஹைட்டாக உட்காந்துருக்கும். சிலையும் அந்த பிரம்மாண்டமாக இருக்கும் அதை பார்க்கும்போது. அண்ட் அதே மாதிரி இந்த சிலைக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரியே சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரில. லைக் எப்படின்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ராமன் சாரி ராமன் சீதையும் வந்து பார்த்திங்கன்னா ராமனும் சீதையும் பதினாலு வருஷம் வந்து வனவாசம் போனதாக நம்ம வந்து எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அந்த பீரியடில் வந்து சீதையை வந்து ராவனை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. ராமன் வந்து சீதையை தேடி அலையும் போது வந்து பார்த்திங்கன்னா ராமக்கல் மேட்டில் தான், ஐ மீன் இங்கே தான் வந்து இந்த உச்சியில் ஒரு கால் வைத்தார் அப்படின்னு ஒரு சங்ககால இலக்கியம் இருக்குது. ஸோ அப்படியும் இங்கே இருக்கிற மக்கள் நாங்கள் கேட்டதுக்கு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கேட்கும்போது செம்ம ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இது இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்கா, இப்படி ஒரு வரலாறு இந்த இடத்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இந்த இடத்துக்கு போங்க, கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியமாக இந்த ஒரு ஸ்டாச்சுவை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஹைட்டு, பயங்கரமாக ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் அது ஃப்ரண்ட்டில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜீப்பில் மேலே நடந்து போகலாம், கீழே இருந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகலாம். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து மேலே நோக்கி நடந்து வர மாதிரி இருக்கும். இல்லை நடக்க முடியாது, ஸோ நீங்கள் டேரெக்டாக கார்லேயோ ஜீப்லேயோ போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஜீப் வந்து பேக் சைடில் ஜீப் அது வரையும் மேலே வரையும் வருது. ஸோ ரெண்டு வேலையும் இருக்குது. ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் சேம் தான், இருபத்தஞ்சி ரூபா ப்ளஸ் வந்து பதினஞ்சு ரூபா. நாங்களும் போனோம்.
பயங்கர கூட்டம். நீங்கள் ஈவினிங் டைம்லாம் போட்டிங்கன்னா அங்கே ஃபோட்டோ எடுக்கிறது மேக்ஸிமம் நிறைய பேர் வர்றது இந்த ஸ்டாச்சு கீழே இருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணுன்ட்டு தான். நீங்கள்லாம் போனால் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இங்கே போனீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், பா நம்மளை சுற்றி இப்படி ஒரு இடம் டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்துன்னு போயின்னு ரீல்ஸ் க்ரியேட் பண்ணின்னு இந்த மாதிரி நிறைய விஷயம் என்ஜாய் பண்ணுறதுக்கு பக்கம் சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள், என்ன சொல்கிற ஒரு புல் புல் நிலமாக தான் இருக்கும். பச்சை பசேன்னு செமையாக இருக்கும். ஸோ ஒரு டைமாவது பார்க்கக்கூடிய இடங்கள், கேரளா பக்கம் போகணும், இல்லை தேக்கடி போகிறோம், இல்லை Moonar போகிறோன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லதும். ஸோ குழந்தைங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போனால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ அங்கே நிறைய டைம் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நிறையங்களும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த இடத்துக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணி உங்களுக்கு கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இதே மாதிரி ஒரு tourist and food and video பார்க்கணுன்னா மறக்காமல் ரொம்ப Cinetimesbabu சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக நாமளும் இங்கேருந்து கிளம்புறோம். கிளம்பும்போது ஒரு மாங்காவும் அன்னாச்சி பழமும் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட போய் கேட்டால் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டாங்க ஒரு கிளாஸு. ஸோ அதை வாங்கிட்டு நாங்கள் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. Bye bye and see you next video guys.